வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். BAKTHI YUGAM channel மூலியமா உங்களை சந்திக்கலாம் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சீஃப் கெஸ்ட் யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, scientific Vedic astrologer Astro Arun Ji அவர்கள் வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் our welcome பண்ணிடலாம். வணக்கங்க ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கு.
சூப்பருங்க ஐயா. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாயிரம் பலன் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா பெயர்ச்சியாகக்கூடிய மூணு மிகப்பெரிய கிரகங்கள்னு சொல்லலாம்.
ம் ஆமாம்,
ஸோ அப்படிப்பட்ட இருக்கிற பெயர்ச்சி தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில மிதுன ராசி கிட்டத்தட்ட அஷ்டம சனிலாம் முடிஞ்சு எப்பா இப்போவாது வழி பிறக்குதா அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்காங்க. ஸோ அவங்களுக்கான பலன்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லிருக்கீங்க.
கண்டிப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த கொரோனா டைம், கோவிட் டைம்ல வந்து அஷ்டம சனி நடந்தது. இருபத்தி மூணுலேருந்தே கொஞ்சம் படிப்படியாக கொஞ்சம் முன்னுக்கு வந்துட்டு இருக்காங்கன்னாங்கிறதா உண்மை. இப்போ இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனி ஒன்பதாம் இடத்திலையும், ராகு பத்தாம் இடத்திலும், குரு பன்னெண்டாம் இடங்கிற விரயஸ்தானத்திலே நீடித்திருக்க போகிறார். இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் வரைக்கும் என்ன போக்கு கொடுத்துட்டு இருந்தாருன்னா சுப விரயங்கள் நிறைய கொடுத்துட்டு இருந்தார். என்னதான் வருமானம் பெறக்கூடிய, அதாவது சுமாரான வருமானம் பெறக்கூடிய மிதுன ராசிக்காரர்களாக இருந்தாலும், நல்ல பெருத்த வருமானம் பெறக்கூடிய ஒரு நல்ல தொழிலதிபர்களாக இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ற அளவுக்கு செலவு வந்துட்டே இருந்தது. அது வந்து சுப செலவுகளாக செய்து நடந்திருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷம். தசாபுக்திகள் கொஞ்சம் சிறப்பாக போயிருந்ததுன்னா ஒரு சுப செலவுகளாகவோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் செலவுகளாகவோ போயிருக்கும். இல்லை கொஞ்சம் ஆறாம் வீட்டு அதிபதி திசை, எட்டாம் வீட்டு அதிபதி திசை, கொஞ்சம் பாவத்துவமான சனி செவ்வாய் ராகு சம்மந்தப்பட்ட ஒரு பாவத்துவமான திசை நடக்கும் பொழுது நம்மவே வந்து தேவையில்லாத செலவுகளும் அந்த பண்ண விரயம் பண்ண பணத்தினால திரும்பி அதை மீட்ட முடியாத மாதிரி ரைட் ஆஃப் பண்ணக்கூடிய செலவுகளாகவும் நிறைய நடந்து கொண்டிருந்தது மிதுன ராசிக்காரர்கள். அது ஏப்ரல் மாதம் வரைக்கும் அந்த ட்ரெண்டு பெருசா மாறாது, கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். ஆனா மே மாதத்திலிருந்து பாத்தீங்கன்னா அந்த சனி மிதுன ராசிக்கு ராஜயோகாதிபதி என்று சொல்லப்படுகிற சனி பத்தாம் இடம்ங்கிற தொழில் ஸ்தானத்துக்கு வர்றது ஒரு அருமையான ஒரு விஷயம். அது மார்ச் இருபத்தி ஒன்பதுலேயே வர்றார். ஸோ ஏப்ரல்ல இருந்து நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. என்ன ஃபீல் பண்ணுவீங்க அப்படின்னா, உங்களுடைய தொழில் வேலை படிப்பு, அது மாணவர்களாக இருந்தாலும் சரி, தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகக்கூடிய உத்தியோகஸ்தர்களாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய வேலையில இன்னுமே இன்டென்சிட்டி அதிகமாகும், ஃபோக்கஸ் அதிகமாகும், செய்ய வேண்டிய ஒரு தருணம் வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் அவங்க ஆர்வமாகவும் செய்வாங்க. அந்த அளவுக்கு மோட்டிவேஷன் அவங்களுக்கு கிடைச்சிரும். ஏன்னா பத்தாம் இடத்துல சனி வரும், அது ராஜோகாதிபதியா ஒரு ஒரு கிரகம் வந்து வரும் பொழுது கண்டிப்பாக உழைக்கக்கூடிய அமைப்பு. இதுதான் ரிஷபராசிக்காரர்கள் கடந்த ரெண்டு வருஷமா பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த பேட்டர்ன் வந்து மிதுன ராசிக்காரர்களுக்கு போகுது. அப்புறம் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, ராகு பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு ஒன்பதாம் இடத்துக்கு வர்றது நல்ல விஷயம். என்னமா நல்ல விஷயம்? என்னதான் தகப்பனார் பூர்வீகம், இது மாதிரி விஷயத்துக்கு ராகு வந்து சில டிஸ்டர்பன்ஸ் கொடுத்தாலும் ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு கொடுக்குது. ஏன்னா குருவின் பார்வையும் அந்த ராகு பெறப்போகிறார் பாக்கியஸ்தானத்துல. ஸோ பாக்கிய ராகு வந்து நல்லாவே பாக்கியத்தை சேர்ந்து ராகு இருக்கும் வீட்டு கிரகத்தின் போல செயல்படுவார். அப்படின்னா சனியின் வீட்டுக்கு, குருவோட வீட்டுல இருந்து சனி வீட்டுக்கு வர்றார். ஸோ குருவோட வீட்டுல இருந்து சனி வீட்டுக்கு வர்றது மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்லது. ஏன்னா சனிதான் ராஜோகாதிபதி, குரு கிடையாது. ஸோ அப்படிங்கிறப்போ சனி போல் செயல்படக்கூடிய திடப்பொருள் இல்லாத சாயா கிரகம் என்று சொல்லப்படுகிற ராகு அவரும் நட்பலன் கொடுப்பார். ஸோ ராகு திசை நடக்கிறவங்களா இருந்தாலும் சரி, சனி திசை நடக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நல்ல பலன்கள் உண்டு.
நிறைய பேருக்கு வந்து டிவோர்ஸ் ஆயிருக்கு, அதாவது மறுமணம் பண்றது. அதே மாதிரி கணவன் மனைவி டிவோர்ஸ் பண்ணா பிரிஞ்சிருக்கோம், நாங்க எப்ப சேருவோம்னு கேக்குறாங்க.
உம் அதாங்க.
அது ரொம்ப பிரிவுல இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
உம்
இதெல்லாம் இந்த டைம்ல நடக்குமா பிரிவெல்லாம்?
கண்டிப்பா இது வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற திருமணஸ்தானாதிபதியே பன்னெண்டாம் இடத்துல இருந்து கொஞ்சம் ஏழாம் பார்வை, அந்த பார்வையே ஏழாம் இடத்துல இல்லாமல் கொஞ்சம் ஏதோ ஒரு சின்ன ஒரு காரணத்தினால பிரிஞ்சது, மனஸ்தாமானது பெரிய ஒரு முன்னேற்றம் இல்லாத போயிட்டு இருந்தது. அது வந்து ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல குரு பெயர்ச்சி ராசிக்குள்ளேயே வந்து ஐந்தாம் இடம் என்று சொல்லப்படுகிற குழந்தை ஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஏழாம் இடம் என்று சொல்லப்படுகிற திருமணஸ்தானம், பங்குதார ஸ்தானம், ஒன்பதாம் இடம் என்று சொல்லப்படுகிற பாக்கியஸ்தானத்தை குரு பார்ப்பது, அது ராசிக்குள்ளேயே ஒரு சுபகிரகம் என்று சொல்லப்படுகிற குரு வர்றது அருமையான விசேஷம். நீங்க கேட்ட கேள்விக்கு நல்ல பலன்கள் உண்டு. இதுவரை வந்து ஒரு பேட்சப் பண்ண முடியாமல் கருத்து வேறுபாடுகள் வந்து ஒண்ணுமே வந்து போக மாட்டேங்குது. என்ன பண்ணாலும் எனக்கு கொடுக்காவே தான் பேசுறாப்புல, நம்ம வந்து இணக்கமாவே போக முடியல, என்னதான் இறங்கி போனாலும் அங்க கனெக்ட் வர மாட்டேங்குதுங்கிற மாதிரி ஒரு மிஸ்மேட்ச் ஆயிட்டு இருந்த இளம் தம்பதியர்களா இருந்தாலும் சரி, மிடில் ஏஜ் பீப்புளா இருந்தாலும் சரி, ஈவன் தொழில் பண்ணக்கூடிய அமைப்புல வந்து பங்குதாரர்கள் பார்த்தீங்கன்னா ஒருத்தொருத்தன் ஒரு ஒரு கருத்து சொல்றான், ஒத்த கருத்தா ஒண்ணுமே பண்ண முடியலைங்க சாமி அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடிய அமைப்புகள்லாம் நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அந்த குரு பெயர்ச்சி, குரு பார்வை கொடுக்க போகிறது. ஸோ கண்டிப்பா அது வந்து அருமையான பலன் மிதுன ராசிக்காரர்கள். பத்தாம் சனியை நான் முதல் சொன்ன மாதிரி சனியை பத்தாம் இடத்துக்கு வந்து நம்ம ஊக்கப்படுத்தி வாழ்க்கையில கடுமையா உழைக்கணும், இல்லை இது மாதிரி சோம்பேறித்தனம் எதுவுமே எல்லாமே கொஞ்சம் படிப்படியா கம்மியாகி கொஞ்சம் உழைக்கிறதுக்கு வேணுங்கிற மோட்டிவேஷனும் நல்ல சூழ்நிலையும் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு குரு ராசிக்குள்ள வந்து நல்ல புத்தியும் கொடுக்கக்கூடிய அம்சம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு.
மேக்சிமம் பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல வாங்கின கடன்கள் என்னால் கட்ட முடியல, அதனால ஒரு ஒரு மன உளைச்சலுக்கு ஆயிட்டோம், ரெண்டு பேரும் கொஞ்சம் பிரிஞ்சுட்டோம், அந்த பணத்தை நம்ம எப்ப கட்டுவோம்?
உம் ம் ம்
அதே மாதிரி கொடுத்த பணம் இனி வரல, நண்பனுக்காக கொடுத்தேன் இன்னி வரைக்கும் கேட்டா போன் எடுக்க மாட்டேங்கிறாங்க, அப்படி பண்றாங்க.
ம் கண்டிப்பா. ம்
ஸோ அப்படி இருக்க அந்த பணங்கள்லாம் இப்ப வருமா?
கண்டிப்பா அதே தான் பாத்தீங்கன்னா அந்த பன்னெண்டாம் இடத்து குரு ஆறாம் இடம் என்று சொல்லப்படுகிற ருணச்சத்துர்பாவம், கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கை குறிக்கக்கூடிய இடத்தை பார்த்து வளர்த்துது. இப்ப பாத்தீங்கன்னா நிறைய அந்த மாதிரி நண்பர்களுக்கிடையே ஆனது, ஒரு கைமாத்தா வாங்கினது திருப்பி கொடுக்க முடியாம அல்லது நாம கொடுத்த பணம் திரும்பி வராம இருக்கக்கூடிய அம்சங்கள், குடுக்கல் வாங்கல ஏக பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் குரு பன்னெண்டாம் இடத்துல இருந்து கொடுத்தார்.
ஒரு ஒரு பக்கம் வருமானம் வந்தாலும் ஒரு பக்கம் செலவும் ஆயிட்டு இருந்தது, கடனை அடித்த பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் போயிட்டு இருந்தது. இது எல்லாமே கண்ட்ரோலுக்கு வரும். எப்போன்னா குரு ராசிக்குள்ள வரும் பொழுது, பன்னெண்டாம் வீட்டுல இருந்து எப்போ விலகிறாரோ குரு, அப்படியே பாத்தீங்கன்னா உங்களோட டேங்க்ல ஒரு ஓட்டை இருக்கு, அந்த ஓட்டை அடைக்கப்பட்டா எப்படி தண்ணி நிற்குமோ அது மாதிரி உங்களுடைய வீட்டுல வந்து கொஞ்சம் பணம் நிற்கும். உங்களுக்கே வந்து அந்த வீண் செலவு செலவு வேண்டாங்கிற மனப்பக்கம் வரும். முதல்ல வந்து வட்டி கொடுக்கக்கூடிய விஷயத்தை குறைப்போங்கிற ஒரு மனம் இது வரும். அப்பதான் மனம் தெளிவடையும். இப்ப ஏதோ வண்டி ஓடுதான்னு தான் ஓடிட்டு இருக்கோம் நாம. இன்னைக்கு ஓடிடுச்சா, இன்னைக்கு நம்ம சாப்பிட்டோமா, இன்னைக்கு செலவு பண்ணிட்டோமா, நாளைக்கு அப்புறம் பார்க்கலாங்கிற மாதிரி தான் ஓடிட்டு இருக்கு. ஆனா ஏப்ரல் மாசத்துக்கு அப்புறம் அந்த குரு ராசிக்குள்ள வரும் பொழுது திடமான ஒரு மைண்டு, ஒரு தீர்க்கமான ஒரு அறிவு. ஏன்னா சந்திரங்கிறது மனோகாரகன், அதுக்குள்ள ஒரு சுபகிரகம் என்று சொல்லப்படுகிற அந்த நம்பர் ஒன் சுபகிரகமாகிய குரு வரும் பொழுது நாம் என்ன பண்ணிட்டு இருக்கோங்கிறது நாமளே அனலைஸ் பண்ணுவோம். நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம் வாழ்க்கையில, ஏன்டா போன வருஷம் இப்படி ஓடிட்டு இருந்தோம், எதுவுமே நம்ம கண்ட்ரோலே இல்லையே, சரி இப்ப என்ன பண்ணலாம்னு ஒரு டைரி எடுப்போம், பேனை எடுப்போம், எடுத்து எழுதுவோம், அதை நம்ம ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணுவோம். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்க அப்படி பண்ணிருக்கவே முடியாது. காலம் நாளைக்கு எப்படி விடியுதோ அப்படி பாத்துக்கலாங்கிற மாதிரி தான் போச்சு. நாளைக்கு எவன் கூப்பிடுறானோ அவன் பாத்துக்கலாம், எந்த கடைக்காரன் கூப்பிடுறானோ அவனை நம்ம டேக்கிள் பண்ணிக்கலாங்கிற மாதிரி தான் போச்சு ஒழிய, ஒரு தீர்க்கமான மைண்ட் எப்பவுமே ராசிக்கு குரு சம்மந்தப்படணும். ஏழாம் இடத்துல இருந்து பார்த்தாலும் சரி, ஒன்பதாம் இடத்துல இருந்து ஐந்தாம் பார்வையா பார்த்தாலும் சரி, ஐந்தாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையில ராசியை பார்த்தாலும், ராசிக்குள்ளேயே வந்தாலும் நம்ம ஒரு மைண்டு தெளிவடையக்கூடிய அமைப்பு, இனிமேல் வாழ்க்கையில வந்து கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போலாங்கிற விஷயம். அது சனி பத்தாம் இடத்துக்கு நல்ல சப்போர்ட் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரக அமைப்பு வர்றதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குறிப்பா சொல்லணும்னா மே மாதத்திலிருந்து ஒரு அற்புதமான டைம் மிதுன ராசிகளுக்கு உண்டு.
அதே மாதிரி நிறைய பேர் கேட்ட கேள்வி என்னன்னா, இப்ப வேலை இல்லாம இருக்கேன், வேலை போய் ஆறு மாசம் ஆச்சு, வேலை கரெக்டான வேலை கிடைக்கலங்கிறாங்க. இனி சில பேர் இந்த ஆஃபீஸை விட்டு வேற ஒரு ஆஃபீஸுக்கு போகணும், சம்பளம் குறைவா இருக்கு, அதனால சம்பளம் ஊதியம் அதிகமா இருக்கிற ஒரு ஆஃபீஸ் வேணும்னு சொல்லி அதுக்கு பிளேஸ்மெண்ட் மாறுறாங்க. இனி சில பேர் வந்து சொந்தமா பண்ணலாம், ஓன் பிசினஸ் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க.
உம்
இனி சில பேர் வந்து பார்ட்னர்ஷிப்ல வந்து பிசினஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறவங்கள இந்த காலகட்டத்துல பண்ணலாமா?
கண்டிப்பா. இப்ப இதுவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல்ல இருந்து இருபத்தி அஞ்சு ஏப்ரல் வரைக்கும் நடக்கக்கூடிய சூழ்நிலை காட்டிலும் இருபத்தி அஞ்சு ஏப்ரலுக்கு அப்புறம் வரக்கூடிய சூழ்நிலை பத்தி நீங்க சொல்ற மாதிரி சுயமா பண்றது, ஒரு நல்ல வேலை மாறுறது, அது எல்லாமே பண்ணலாம். ஏன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்பதான் வந்து ஒரு கிளாரிட்டி ஆஃப் மைண்ட் வரும். இப்பதான் வந்து ஒரு ஒரு விஷயத்தை சூஸ் பண்ணக்கூடிய அமைப்புல வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு தன்மை கிடைக்குது. கண்டிப்பாக அந்த கிரகம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ராசிக்குள்ள வரும் பொழுது உங்களுக்கு ஒரு இடம் மாற்றம், ஒரு வேலை மாற்றம், ஒரு விஷயத்தை நீங்க கடந்த ரெண்டு வருஷமா பண்ணிட்டு இருந்ததை ஒரு புதுசா ஒண்ணு எடுத்து அதுக்காக உழைப்பீங்க. ஏன்னா பத்தாம் இடத்துல சனி வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப இன்ட்ரெஸ்டா பண்ணுவீங்க. இப்ப நிறைய பேர் வேலையில் இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா வேலையை விட்டுட்டு தொழில் வரக்கூடிய அமைப்புகள்லாம் நிறைய பேர்த்துக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. அந்த தசாபுக்திகள் எந்த லக்னத்துல பிறந்தாங்களோ அந்த தசாபுக்திகள் சப்போர்ட் பண்ணும் பட்சத்துல, புரியுதுங்களா? ஸோ கண்டிப்பாக எந்த ஒரு விஷயமானாலும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு முப்பது நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்க வேண்டிய ஒரு நபருக்கு வந்து ஒரு குறைஞ்ச சம்பளத்தை கொடுத்து பண்ணும் பொழுது ஏனா தானே இருந்து இப்போ கரெக்டா அந்த மாதிரி ஒரு சம்பளம் கிடைக்கிற மாதிரி ஒரு வேலை கிடைச்சு அதுல நீ நம்ம உழைச்சாதான் அதை தக்க வச்சுக்க முடியுங்கிற மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் கொடுப்பாரு.
ஸோ அதனால எல்லாமே கூட்டி கழிச்சு பார்க்கும்பொழுது ராகு பயிற்சி, சனி பயிற்சி, குரு பயிற்சி எல்லாம் பார்க்கும்பொழுது நீங்க கேட்ட கேள்விக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோக மாற்றம், நல்ல ஒரு தொழில் மாற்றம், கூட்டு முயற்சி, இது எல்லாமே கைகூடக்கூடிய ஒரு அருமையான டைம் தான். குறிப்பா சொல்லணும்னா மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து ஆரம்பிக்க போகுது.
அதே மாதிரி போன வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்த இந்த வேலையை பத்தி பேசணும். நிறைய பேருக்கு வந்து அந்த ஃபாரின்ஸ் வேலை, அதாவது சிங்கப்பூர், மலேசியா இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வேலை செய்யறதுக்காக நிறைய பேர் அப்ளிகேஷன் போட்டு ரிஜெக்ட் ஆனது, கடைசி நாள் புரோக்கரேஜே ஏமாத்திட்டு போனது, இல்ல இவங்களுக்கே பணம் மோசடியாகி உட்கார்ந்தது.
ம் ம் ம்
இந்த ஃபாரின் போறதுக்கு, படிப்புக்காக போறதுக்கு, இந்த வேலைக்காக போறதுக்குள்ள இந்த டைம்ல ஆகுமா?
ஆமா, இப்ப ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அது ஒரு விஷயம் நிறைய நடந்திருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல்ல இருந்து இருபத்தஞ்சு ஏப்ரலுக்குள்ள வெளிநாடு விஷயங்கள் வந்து மட்டும்தான் நல்லது நடந்திருக்கும். வெளிநாடுகளும் சுப செலவுகளும் நல்லா வந்திருக்கும். ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் நல்லா பண்ணியிருப்பாங்க. ஏன்னா கொஞ்சம் பணம் விடணும், பணத்து மூலமா பணம் சம்பாதிக்கலாங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணியிருப்பாங்க. அதுக்கு வேணுங்கிற பலனை பெறக்கூடிய ஒரு அருமையான டைம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுவரை வந்து நம்ம செலவு பண்ணது, அந்த வெளிநாடு போகணுங்கிறக்காக கட்டின பணம், ஒரு ஸ்டாக் இன்வெஸ்ட் பண்ணது, அல்லது ஒரு ஒரு விஷயத்துக்காக நம்ம பணத்தை போட்டு வச்சது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கை மேல பலனை கொடுத்து இனிமேல் நம்ம செலவு பண்ண வேண்டாம், போட்ட பணத்தை எடுக்கிறோம் நாம அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல அம்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு பயிற்சியாக தான் இருக்கிறது.
இப்ப மிதுன ராசிக்கு நூறு மார்க்குக்கு எவ்வளவு மார்க் தெரியும்?
கண்டிப்பா பாத்தீங்கன்னா நூற்றுக்கு ஒரு எழுபத்தைந்து மதிப்பெண்கள் கொடுக்கலாம். அதுக்கு ரீசன்ஸ் கேட்டீங்கன்னா சனிங்கிற ராஜோகாதிபதி பத்தாம் இடத்துக்கு வந்து வேலை தொழில் உழைப்பு அதிகமா கொடுத்தாலும் அது வந்து பிற்காலத்துல நீங்க அந்த துறையில ஜெயிக்கக்கூடிய அமைப்புக்கு ஒரு ஃபவுண்டேஷன் இயராக இருக்கிறது. அதே சமயத்துல சுப விரயங்கள் எல்லா விரயங்களும் நிறுத்தி ஓரளவுக்கு மனசு பக்குவப்படுத்து அடுத்த வரக்கூடிய ஒரு திட்டங்களை தீட்டி என்ன அடுத்த லெவலுக்கு நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி நகர்த்தலாங்கிற ஒரு திட்டத்தை தீட்டக்கூடிய ஒரு அருமையான ஆண்டா இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே ஒரு முன்னேற்றத்துக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷனான ஒரு ஆண்டாக இருக்கிறதுனால நூற்றுக்கு எழுபத்தைந்து மதிப்பெண்கள் பெறக்கூடிய ஒரு பலாபலங்கள் நிறைந்த ஒரு ராசியாக மிதுன ராசி வருகிறது.
ரொம்ப நன்றிங்க. ரொம்ப அற்புதமான துல்லியமாகவும் சொல்லிட்டீங்க பலன்கள். நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொளி சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கம்.